அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அனைத்திலும் சிக்கனம் அவசியம்தான் இக்கணம். சிக்கனத்தை கடைபிடித்தால் மிச்சம் மீதி நிறைய சேரும். சிக்கனத்தை கடைபிடித்தால் மிச்சம் மீதி நிறைய சேரும். எக்கணமாயிருந்தாலும் கையில் காசு நிறைய மீறும். சிக்கனத்தை கடைபிடித்தால் மிச்சம் மீதி நிறைய சேரும். எக்கணமாயிருந்தாலும் கையில் காசு நிறைய மீறும். சிக்கனத்தின் வகைகள் எத்தனையோ இருந்தாலும், சிக்கனத்தின் வகைகள் எத்தனையோ இருந்தாலும் அத்தனையிலும் சிக்கனம் அவசியம்தான் இக்கணம். சிக்கனத்தின் வகைகள் எத்தனையோ இருந்தாலும் அத்தனையிலும் சிக்கனம் அவசியம்தான் இக்கணம். சிறு துரும்பு ஆனாலும் பல்குத்த உதவுதல் போல், சிறு துரும்பு ஆனாலும் பல்குத்த உதவுதல் போல், சிறு துளிகள் பல சேர்ந்தால் சிறப்பிக்கும் எழில் உலகம். சிறு துரும்பு ஆனாலும் பல்குத்த உதவுதல் போல், சிறு துளிகள் பல சேர்ந்தால் சிறப்பிக்கும் எழில் உலகம். மொத்தமாக சேர்த்திட முடியாது போனாலும், மொத்தமாக சேர்த்திட முடியாது போனாலும் முடிந்ததை சேர்த்து முகம் மகிழ்ந்து வாழ்ந்திடலாம். இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்ந்தால், இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்ந்தால் அனைத்திலும் சிக்கனம் அதிகமாகச் செய்திடலாம். இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்ந்தால் அனைத்திலும் சிக்கனம் அதிகமாகச் செய்திடலாம். பொன்னும் பொருளும் உணவும் உடையும், பொன்னும் பொருளும் உணவும் உடையும் இயற்கையும் தண்ணீரும் அனைத்தும் இருந்தால் காசும் பணமும் கை நிறைய இருக்கும். காசும் பணமும் கை நிறைய இருக்கும். எதிர்கால தேவைக்கு எல்லாமும் கை கொடுக்கும். இதுபோன்று சிக்கனம் அனைத்திலும் இருந்தாலே, இதுபோன்ற சிக்கனம் அனைத்திலும் இருந்தாலே அவசர தேவைக்கு அன்றாடம் நலம் பயக்கும். இது போன்ற சிக்கனம் அனைத்திலும் இருந்தாலே அவசர தேவைக்கு அன்றாடம் நலம் பயக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.